அன்புறவுகளுக்கு வணக்கம். சோஷியல் மீடியாக்களில் அதிகமாக பகிரப்படக்கூடிய ரீல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆங்கரினுடைய பயோகிராஃபியை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஓராண்டாகவே ஆங்கர்ஸில் நியூவாக வந்த ஆங்கர்ஸில் ரொம்பவும் அறியப்பட்ட முகமாக இவர் இருக்கிறார். இவங்களுடைய பாட்காஸ்ட், விஜய் டிவியில் இவங்க பண்ண ஷோஸ் எல்லாமே மக்கள்கிட்ட நிறைய பிரபலம் அடைஞ்சிருக்கு. சோஷியல் மீடியாக்களில் அதிகம் தேடப்பட்ட நபராகவும் இவங்க இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களுடைய பயோகிராஃபியை நம்ம பார்க்க போகிறோம். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vj angelin. இவங்களுடைய சொந்த ஊர் வந்து நாகர்கோயில். நாகர்கோயிலில் தான் அவங்க வந்து பள்ளி படிப்பை முடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு 2K kid, 2002 பிறந்திருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு வந்து ஸ்டேஜ்னாலும் மைக்னாலும் ரொம்ப பிடிக்குமா. சிலருக்கெலாம் வந்து ஸ்டேஜ் ஃபியர் அப்படின்றது இருக்கும் இல்லையா, மேடைகளில் பேசுவது கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு மேடைகளில் பேசுவது ரொம்ப பிடிக்குமா. அதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அதை வந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டும் வந்திருக்கிறாங்க. ஸோ அதன் பிறகு இப்போ பள்ளி படிப்பை முடிச்சுட்டு அவங்க வந்து ஜேர்னலிசமில் ஜாயின் பண்ணுறாங்க. மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் அவங்க வந்து ஜேர்னலிசம் படிக்கிறாங்க. ஜேர்னலிசம் படித்து அதில் வந்து ஜேர்னலிசம் முடித்த பிறகு இன்டர்ன்ஷிப் பண்ணுவாங்க. ஆப்வியஸ்லி எல்லோருமே அதில் ஒரு 3 மாதம் இன்டர்ன்ஷிப் ஒரு சேனலில் அவங்க வந்து பண்ணுறாங்க. அங்கே வந்து இந்த மூவி ரிவ்யூஸ்லாம் அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த இன்டர்ன்ஷிப் பண்ணிகிட்டு இருக்கும்போது சன் டிவியில் இந்த மாதிரி வந்து விஜே ஆடிஷன் இருக்குது அப்படின்றத அவங்க வந்து பார்க்குறாங்க. அதன் பிறகு நம்ம வந்து ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு சன் டிவி ஆடிஷனுக்கு போகிறாங்க. போனால் ஒரு 3000 பேர் இருந்தாங்களாம். அந்தளவுக்கு அதீத கூட்டம் இருந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. அதன் பிறகு ஒரு 3 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி அந்த ஆடிஷனுக்கு போயிருக்கிறாங்க. அதன் பிறகு ஃபஸ்ட் ரவுண்டு அவங்க வந்து அந்த ஆடிஷன் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு 1 வீக் கழித்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப செகண்ட் ரவுண்டுக்கு கூப்பிட்றாங்க. அங்கேயே போய் ஆடிஷன் கொடுத்துட்டு வராங்க. ஒரு 2 வீக்ஸ் கழித்து அவங்க வந்து நீங்கள் செகண்ட் ரவுண்டும் கிளியர் பண்ணிட்டீங்க, உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க அப்படின்னு கேட்டு அந்த மாதிரி தான் அவங்க சன் நியூஸில் நச்சுன்னு 4 சினிமா செய்தி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாகத்தான் அவங்க வந்து மீடியா ஃபீல்டுக்குள்ளேயே வராங்க. அதன் பிறகு சன் நியூஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதன் பிறகு சன் நியூஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது சன் டிவியினுடைய வணக்கம் தமிழாவினுடைய ஆடிஷன் போயிட்டு இருந்திருக்கு. அதன் பிறகு அதை போய் ஹோஸ்ட் பண்ணுறதுக்கான ஆடிஷனில் கலந்துக்கிறாங்க. அதன் பிறகு அங்கேயும் செலக்ட் ஆயிடுறாங்க. அதன் பிறகு சன் டிவியில் சன் நியூஸில் தொடர்ச்சியாக அவங்க வந்து ஷோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த movie audio launch, success meet, press மீட்டுக்கெலாம் வந்து ஆங்கரிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து கிடைக்குது. அப்படி தான் அவங்க maamannan success மீட்டில் இருக்கும்போது தான் வடிவேல் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க பேக் ட்ராப்பில் இருந்து சிரிச்சது செம்ம வைரல் ஆச்சு. அப்போ அவங்க வந்து மீம் மெட்டீரியலாகவும் ஆனாங்க.
அதன் பிறகு தான் அவங்க வந்து விஜய் டிவிக்கு வராங்க. ஜோடி are you ready அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக விஜய் டிவிக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. அதில் தான் ரியோ அவர்களோடு சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாங்க. அதன் பிறகு இப்போ எஸ்எஸ் மியூசிக்கில் பாட்காஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப வைரலாக ரீல்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இவங்க வந்து மோகன் அவர்களை இன்டர்வியூ எடுத்தது, அர்ச்சனா அவர்களை இன்டர்வியூ எடுத்தது, குறிப்பாக அமீர் அவர்கள் இவங்களுக்கு கொடுத்த இன்டர்வியூ நிறைய ரீல்ஸில் ஷேர் செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. சமீபத்தில் நான் சோஷியல் மீடியாவில் கூட இவங்களை பற்றி ஒரு இதில் படிக்கும்போது படித்தேன். டிடி அவர்கள் காஃபி வித் டிடி பண்ணிகிட்டு இருந்தாங்களே, அதை தொகுத்து வழங்குறதுக்கு சரியான நபர் இவங்க தான் அப்படின்லாம் எழுதப்பட்டு இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு 2 ஆண்டுகள்லேயே மீடியாவில் ஆங்கரில் ஒரு பிரபலமான ஆங்கராக அவங்க வந்து மாறி இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபேவரட் ஆங்கர் வந்து டிடி அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. பிபிசியில் ஆங்கர் ஆகணும் அப்படின்றது இவங்களுடைய ஆசை அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு சினிமா இல்லை எந்த ஒரு மீடியா பின்புலமுமே இல்லாமல் தானாகவே வந்து ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணி இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கிறாங்க. யாருடைய பின்புலமும் கிடையாது, யாருடைய சப்போர்ட்டும் கிடையாது. இவங்களாவே அவங்க வந்து தன்னுடைய முயற்சியும் தன்னுடைய தன்னம்பிக்கையின் மூலமாக இன்றைக்கி வந்து ஒரு வெற்றியாளராக மாறியிருக்கிறாங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆங்கராக மாறியிருக்கிறாங்க. மக்களால் அறியப்பட்ட நபராகவும் மாறியிருக்கிறாங்க. மக்கள் மனதில் ஒரு இடமும் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்மக்கிட்ட திறமையும் தகுதியும் இருந்தால் சரியான வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸோ இதுதான் விஜே ஆஞ்சலினாவுடைய ஸ்டோரி. ஸோ ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் யாருடைய பயோகிராஃபி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.